வணக்கம் நண்பர்களே, நம்ம டிஸ்க்ளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் ஆர்ஐஓ கிடையாது. நம்ம இங்க பேசக்கூடிய எல்லாமே தகவலாக மாத்திரமே பார்க்கப்பட வேண்டும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படல. எல்லா தொழிலும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க் புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லா இருக்கும். நம்மள ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. வணக்கம் நண்பர்களே, 2024-25க்கான Q4 result announce பண்ணிட்டு வராங்க. அந்த வரிசையில் இப்போ நம்ம பார்க்கக்கூடியது Bharat Dynamics. சப்சிக்வெண்ட் குவார்ட்டருக்கும் சரி, 2025-26க்கும் என்ன வாய்ப்பு இருக்குங்கிறதுக்கான ஒரு தேடுதல் முயற்சி. நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் நண்பர் இதை பற்றி பேசணும்னு சொல்லியிருந்தாரு. அதனால இப்போ நம்ம அந்த ஸ்டாக் எடுத்து அனலைஸ் பண்ணுறோம். ட்ரெண்ட்லைனை பொறுத்த வரைக்கும் எக்ஸ்பென்சிவ் ராக்கெட் அப்படிங்கிற கிளாசிஃபிகேஷன்ஸ்குள்ள வராங்க. Medium financial strength, expensive valuation, டெக்னிக்கலாக மூமெண்டம் வந்து புல்லிஷ்ல இருக்கு. அனாலிசிஸ்ட் பிரைஸ் டார்கெட்டா 1548ன்னு டார்கெட்டை டவுன் சைட் பண்ணியிருக்கிறாங்க. நம்ம இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணக்கூடிய தருணத்தில் 1986 ரூபாங்கிற லெவலில் ட்ரேட் ஆகிக்கிட்டு இருக்கு. ட்ரெண்ட்லைனுடைய வேல்யூவேஷன் செக் பார்க்கும்போது கரண்ட் பிஇயும் சரி, ஒன் இயர் ஃபார்வர்ட் பிஇக்கும் சரி ஓவர் வேல்யூ அப்படின்னு சொல்லி இண்டிகேட் பண்ணிட்டு இருக்கு. இவங்களுடைய ஃபண்டமெண்டல் கீ மெட்ரிக்ஸை பார்க்கும்போது high level of liquidity position maintain பண்றாங்க, ஹை ரேட் ஆஃப் ரிட்டர்ன் எடுக்கிறாங்க. டெப்ட் டு ஈக்விட்டி ஆல்மோஸ்ட் ஜீரோல இருக்கு. பிஇ அண்ட் பிபியை பொறுத்த வரைக்கும் நம்மளை பொறுத்த வரைக்கும் இது பயங்கர எக்ஸ்பென்சிவ் தான். அதனால எப்போ இபிஎஸ் உடைய டிடிஎம் லெவல் ஸ்டாக்னேட் ஆனாலும் சரி, டிக்ரீஸ் ஆனாலும் சரி, இது பெரிய லெவலில் கரெக்ஷன் வர்றதுக்கும் வாய்ப்பு இருக்குங்கிறத மனசுக்குள்ள நம்ம வச்சுக்கிறோம். பீட்டா ஸ்கோர் 1.13 இருக்கு. அதனால ஹை வாலட்டாலிட்டி. இவங்களுடைய ஃபினான்ஷியல் பெர்ஃபார்மன்சஸ் பார்ப்போம். ஆனுவலைஸ்டு பெர்ஃபார்மன்சஸ் ஏற்றல, அதனால குவார்டர்லி பெர்ஃபார்மன்சஸ் மாத்திரம் பார்க்கலாம். இப்போ இவங்களுடைய இயர் ஆன் இயர் கம்பேரிசன்ங்கிறது மார்ச் 2025 மார்ச் 2024 கம்பேர் பண்ணும்போது குவார்டர்லி நெட் ப்ராஃபிட் 5.5% குறைஞ்சு போயிருக்கு. அதே சமயத்தில் ரெவென்யூ பார்த்தோம்னா 99.1% வந்து க்ரோத் வந்து இன்க்ரீஸ் ஆயிருக்கு. இப்போ Q to Qன்னு பார்க்கும்போது கிட்டத்தட்ட 900 க்ரோஸ்க்கு வந்து இவங்க வந்து ரெவென்யூ இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதனால நெட் ப்ராஃபிட்டும் பார்த்தோம்னா 130 கோடி ரூபா கிட்டக்க நெட் ப்ராஃபிட்டும் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதனால EPS உடைய லெவல் பார்த்தோம் அப்படின்னு சொன்னா 3 ரூபா 40 பைசா கூடி 7 ரூபா 40 பைசா அப்படிங்கிற லெவல்ல இருக்கு. இப்போ இந்த இடத்துல நான் ஒரு சிக்னிஃபிகண்டா நான் ஒரு விஷயத்தை பார்த்தேன். மார்ச் மாசம் மாத்திரம் இவன் ஹையா கூடிடுறான். மார்ச் மாசம் கூடிட்டு ஜூன் மாசத்துக்கு அது ரொம்ப கீழே இறங்கிட்டு திருப்பி செப்டம்பர்ல இருந்து பிக்கப் பண்ணி செப்டம்பர், டிசம்பர், மார்ச் மாசம் ஹை வைக்கிறான் அப்படிங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். இது வந்து இந்த இதுல கிடைச்சிருக்கக்கூடிய 3 வருஷத்துக்குமே அப்படிதான் இருக்கு. மார்ச் மாசம் 2022 7.2 வச்சவன் அப்புறம் வந்து ஜூன் மாசமே 1.1 வச்சிருக்கிறான். அப்புறம் செப்டம்பர் மாசம் 2.1, அப்புறம் 2.3, 4.2ன்னு அப்படியே இன்க்ரீஸ் கொண்டு போயிருக்கிறான். மார்ச் 4.2ன்னு வச்சுட்டு சரி 4.2 எடுத்தானே அதுக்கப்புறமா அது இன்க்ரீஸ் பண்ணுவானான்னா அப்படி இல்லை, அப்படியே அது கீழேயும் குறைஞ்சிட்டு வந்துட்டு மார்ச் 2024 பார்த்தோம்னா 7.9ன்னு வச்சுட்டு அப்படியே வந்து ஃப்ராக்ஷன்ல ஜூன் மாசத்துக்கு இறங்கிட்டு அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமா இன்க்ரீஸ் ஆயிட்டு இப்போ 7.4ன்னு வைக்கிறான். ஸோ இப்போ மார்ச் மாசம் ஹைட் வைக்கிறத நடுவில் வந்து 3 குவார்டர்ல கொஞ்சம் அப்படியே திருப்பி ப்ரீச் ஆக மாட்டேங்குது அப்படிங்கிறத, பிரேக் ஆக மாட்டேங்குதுங்கிறத புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம்.
இப்போ இவன் வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னா இந்த இடத்துல நமக்கு வந்து இந்த 4 குவார்டர் இபிஎஸோட டிடிஎம் பார்த்தோம் அப்படின்னு சொன்னா 15ன்னு இருக்கு. இது போன குவார்டர் காட்டிலும் 40 பைசா கம்மி. இப்போ ஃப்ராக்ஷனை எடுத்துட்டோம் அப்படின்னு சொன்னா ஸ்டாக்னேஷன் சொல்லலாம், ஃப்ராக்ஷனை சேர்த்தோம்னாக்க டிக்ரீஸ்ன்னு சொல்லலாம். இப்போ நம்ம 4 குவார்டரையும் சேர்த்து நம்ம பார்ப்போம். 15ல இருந்து 15.8ங்கிற அந்த 15ங்கிற லூப்புக்குள்ளேயே சுத்திக்கிட்டு இருக்கு. 15ங்கிற லூப்பை உடச்சி இவன் போனா மாத்திரம்தான் நம்ம ப்ரீவியஸ் ஹைட்டை பத்தி நம்ம பேச முடியும். இப்போ 2024ல இவன் வந்து ஸ்பிளிட்டோ போனஸோ ஏதோ ஒன்று கொடுத்துருந்தான். அது என்ன பண்ணியிருந்தான்னு பார்ப்போம். 2024 மே மாசத்துக்கு வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னா ஸ்பிளிட் பண்ணியிருந்தான், பாதியா ஸ்பிளிட் பண்ணிட்டான். அப்ப பாதியா ஸ்பிளிட் பண்ணியிருக்கிறான் அப்படின்னு சொன்னா ஆப்வியஸா நமக்கு எல்லாமே வந்து பாதி பாதியா இருக்கும். அப்ப இந்த இடத்துல நமக்கு வந்து இதுக்கு முன்னாடி இருக்கிறதெல்லாம் பாதி பாதியா நம்ம எடுத்துக்கணும். இப்ப இவன் வந்து நமக்கு வந்து 15 தாண்டி, அதுனா இப்ப இருக்கக்கூடிய நிலையில 15ங்கிறத தாண்டி இவன் போகும்போது தான் ப்ரீவியஸ் ஹைட்டை வந்து நம்ம வந்து பிரேக் பண்ணுவான்னு எதிர்பார்க்கலாம். இந்த லூப்புக்குள்ளேயே சுத்திக்கிட்டு இருந்தான்னா கொஞ்சம் கரெக்ஷன் வந்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லைங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்குவோம். இப்படிப்பட்ட இந்த சூழல்ல எம்எஃப் தன்னுடைய ஹோல்டிங்ல 0.24% இன்க்ரீஸ் பண்ணி வச்சிருக்காங்க. எஃப்ஐஎஸ் தன்னோட ஹோல்டிங்ல 0.16% இன்க்ரீஸ் பண்ணி வச்சிருக்காங்க. இந்த இபிஎஸ் தகவல்களை நம்மளோட எக்ஸல் ஃபார்மேட்ல போட்டோம். நம்ம இங்கே பார்க்க வேண்டியது book value 109, fair price 191, current price 1982, fair price current ப்ரைஸோட ratio 10. இது நம்மளை பொறுத்த வரைக்கும் எக்ஸ்பென்சிவ் தான். ஆல்ரெடி பிஇ அண்ட் பிபி நமக்கு எக்ஸ்பென்சிவ் நம்ம பார்த்துருக்குறோம். அதனால இதில் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும். இப்போ இபிஎஸ் உடைய டிடிஎம் லெவல் பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் 14.90ன்னு இருக்கு. 15 அப்படின்னு அங்கே ரவுண்ட் அப் பண்ணி 15ன்னு போட்டிருந்தாங்க. இப்போ இதோடைய ஆவரேஜ்னு பார்த்தோம்னா 3.73. இதை நம்ம வந்து நெக்ஸ்ட் குவார்ட்டருக்கு எக்ஸிட் ஆக போகிற 0.2ஓட கம்பேர் பண்ணும்போது இது நமக்கு கூட தான் இருக்கு. அதனால லோவை இந்த டயத்தில் உடைப்பானா அப்படின்னு சொன்னாக்க இந்த மாதிரியான சூழல்ல லோவை உடைக்கிறது கொஞ்சம் கஷ்டம். கொஞ்சமா ஒரு அப்சைட் மூவ்மெண்ட் கொடுக்கறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. அதே மாதிரி Q3 Q4 compare பண்ணும்போது அதுவும் நமக்கு வந்து ஒரு 80%க்கு மேல கூட இருக்கிறதுனால அதனாலையும் நமக்கு வந்து லோவை உடைக்காம ஒரு அப்சைட் மூவ்மெண்ட் கொடுக்கறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. அதே சமயத்துல Q4 காட்டிலும் ஆவரேஜ் ரொம்ப கம்மியா இருக்கிறதுனால, மோர் தென் 50% கிட்ட கம்மியா இருக்கிறதுனால அது வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னா ஒரு 50%, அதாவது மிட் பாயிண்ட் வரைக்கும் மூவ் ஆயிட்டு அங்கனுக்குள்ளேயே சுத்திக்கிட்டு இருந்துட்டு ஆக்சுவல் ரிசல்ட் Q1 உடைய ஆக்சுவல் ரிசல்ட் வரும்போது நல்லா பெர்ஃபார்ம் பண்ணான்னா அப்சைட் மூவ்மெண்ட் கண்டினியூ ஆகலாம். இல்லாட்டி அவங்க வந்து கரெக்ஷன் இப்போ மோசமா இருந்ததுன்னா கரெக்ஷன் லீட் எடுக்க வாய்ப்பு இருக்குங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். இருந்தாலும் நம்மளுடைய பேட்டர்ன்ல நமக்கு என்ன வருதுன்னா Q1 வந்து கொஞ்சம் மார்ச்சை காட்டிலும் கம்மியா எடுக்கிறான். ஆனா எவ்வளவு கம்மியா எடுக்க போறாங்கிறது ஆக்சுவல் ரிசல்ட்ல தான் தெரியும். இப்ப இருக்கக்கூடிய இந்த இபிஎஸ் உடைய டிடிஎம் லெவல்ஸ் எல்லாம் நம்ம சப்சிக்வெண்டா ப்ரொஜெக்ட் பண்ணும்போது இப்ப நமக்கு வந்து பார்த்தோம்னா நெக்ஸ்ட் குவார்டருக்கு கொஞ்சம் இன்க்ரிமெண்டல் ட்ரெண்ட் தான் காட்டிட்டு இருக்கு இந்த ஆவரேஜ் பிரைஸை நம்ம போடும்போது. அதனால கீழே அடிக்காம கொஞ்சம் அப்படியே மேல அப்சைட் மூவ்மெண்ட் கொடுத்துட்டு அங்கனுக்குள்ளே சுத்திட்டு இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்கிறத நம்ம பார்க்கிறோம். இவன் இந்த ஆவரேஜ் ரிசல்ட்டே எடுத்துட்டு வந்தான்னா கூட இது இன்க்ரிமெண்டல் ட்ரெண்ட் மெயின்டைன் ஆகும். அதுக்கு கீழே எடுத்துட்டான் அப்படின்னு சொன்னோம்னாக்க ஸ்டாக்னேட் ஆகும், இல்லாட்டி டிக்ரீஸ் ட்ரெண்ட் ஆகும்போது கொஞ்சம் கரெக்ஷன் வந்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. இப்படிப்பட்ட இந்த சூழல்ல இவனுடைய நார்மல் ட்ரேடிங் பிஹேவியர்ல புல்லிஷ் ட்ரெண்டாக இருந்தால் இவனுடைய ப்ரைஸ் ரேஞ்சுங்கிறது 271லேருந்து 382.
இதான் நம்ம காட்டிட்டு இருக்கு. ஆனால் இதெல்லாம் தாண்டி தான் 5 மடங்கு 6 மடங்கு கூட தான் போயிட்டு இருக்கிறான். இப்போ நமக்கு எக்ஸ்போனன்ஷியல் ஃபார்முலால கிடைச்சிருக்கக்கூடிய ப்ரைஸ் ரேஞ்சஸை நம்ம வந்து சார்ட்ல மார்க் பண்ணிட்டோம். இங்கே நம்ம கவனிக்கக்கூடியது எக்ஸ்போனன்ஷியல் ஃபார்முலால R5 வரைக்கும் வந்திருக்கு. அதுக்கு மேலே இவன் பூஸ்ட் ஆகணும் அப்படின்னு சொன்னாக்க பிஎல் நம்மளுடைய பிளாஸ்ட் ஃபார்முலால தான் பூஸ்ட் ஆகும். அதுவும் நம்ம மார்க் பண்ணியிருக்கிறோம். ஏன்னா இவன் R5 வரைக்கும் வந்துட்டான். இங்கே நமக்கு R5 வரைக்கும் வந்திருக்கிறான் அப்படின்னு சொன்னாலே அதோட சைக்கிள் எண்ட் ஆகுது அப்படிங்கிறது நம்மளுடைய யூகம். சப்சிக்வெண்ட்டாக இவனுடைய பெர்ஃபார்மன்சஸ் அதிரி புதிரியா மேலே தூக்கிட்டு போச்சு அப்படின்னு சொன்னாக்க பிளாஸ்டோட ஃபார்முலா நோக்கி போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். இப்போ ப்ரைஸை ஓவர் வியூ பண்ணிக்குவோம். R3 1073லேருந்து 1165, R4 1419லேருந்து 1429, R5 1833லேருந்து 1968. இதை உடைச்சு சப்சிக்வெண்ட்டாக இவன் மேலே போறான்னா பிளாஸ்ட் தான். பிளாஸ்ட்ல நம்ம கவனிக்க வேண்டியது பார்த்தோம் அப்படின்னு சொன்னா 2557, 3184 இதெல்லாம் கடந்து போனோம்னா BL4 வந்து 4400, அதாவது பிளாஸ்ட் 4, இந்த R4 மாதிரி பிளாஸ்ட் 4 பார்த்தோம்னா 4400. 4400 உடனே வருவானான்னு இல்லை, அதுக்கு முன்னாடி இந்த ஹடல்ஸ்லாம் இருக்கு. 2557, 3184 இந்த ஹடல்ஸ்லாம் இருக்குங்கிறத மனசுக்குள்ள வச்சுக்கிறோம். இப்போ இவனுடைய பெர்ஃபார்மன்சஸ் நல்லா வந்துருச்சு அப்படின்னு சொன்னா மேற்கொண்டு ட்ரேடர்ஸ் மேலே ஏற்றணும்னு சொன்னாங்கன்னா இந்த மாதிரியான பாயிண்ட்ஸ் எல்லாம் நம்ம வந்து மனசுக்குள்ள வச்சுக்கிறோம். கீழே கரெக்ஷன் வருது அப்படின்னு சொன்னா பெரும்பகுதி கொஞ்சம் சீக்கிரமா வரக்கூடிய கரெக்ஷனுங்கிறது R3 வரைக்கும் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்கிறத அதையும் நம்ம மனசுக்குள்ள வச்சுக்கிறோம். கொஞ்சம் கவனமா இதை நம்ம வந்து ஹேண்டில் பண்ணணுங்கிறதையும் புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். தகவல் பயனுள்ளதா இருக்கும் நம்புறேன். தகவல் பயனுள்ளதா இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. நன்றி நண்பர்களே.